நான் பதினோரு மணிக்கு நான் வகுப்பு முடிஞ்சு வருவேன். எனக்கு பாதுகாப்பு இருந்தவ யார் இருந்தது? பிற
பண வசதி இல்லாத பெண்கள் வசதியான ஆண்களோட தொடர்பு வச்சிருக்கிறார்கள்.
ஃபோனில் பார்க்கணும், புது நம்பர் எதுன்னு இருக்கா, அதில் ரெக்கார்ட் எதுன்னு வாய்ஸ் மெசேஜ் எதுன்னு அனுப்பினோமா, எஸ்எம்எஸ் அனுப்பினோமா, என்ன ஃபோட்டோஸ் எதுன்னு இது செய்யணுமா, பிள்ளைய வந்து எங்கேயும் தனியாக சந்திக்க இது செய்யணுமா முற்பண்ணு.
பெண்கள் கர்ப்பிணி ஆயின பிறகு அவை தாங்களும் தங்களோட பாடும் தங்கள் ரோட்டில் வீதியோரத்தில் குடிச்சு வறிச்சு திரிகிறார்கள். அடுத்தது வேறு வேறு பெண்களோட தொடர்புகள்.
இப்போ சார் ஸ்கூல்லையே வந்து ஒரு சார் பிரச்சனையாக இருக்குது, பிரின்சிபலும் வயது குறைவுண்டா பிரின்சிபலும் பிரச்சனையாக தான் இருக்கிறார். இப்போ நாட்டு
ஒரு பெண்ணோட உடல் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ தொடர்புகளை வச்சு விட்டு அவர்கள் அடுத்தடுத்த பெண்களோட தொடர்புகளை வைத்திருக்கிறார்கள்.
வித்தியான கொலை வழக்கு எடுத்து பாருங்க. ஏன் ஆ வெளிநாட்டுட்ட காசை வேண்டி தான் செய்தது. அது நான் எங்கே வந்தாலும் நான் சொல்லுவேன், உண்மைக்கு தான் நான் கதைக்கிறேன்.
அவர்கள் கணவன் வெளிநாட்டில், மனைவி இங்கே, எல்லா வசதி வாய்ப்பும் அவர்கள் கையில் கிடைக்கிறபடியா.
ஆ நான் சொல்கிறேன், உண்மையை செத்தது எப்போ செத்துதோ எங்கட ஆ நான் சொல்லுவேன், எங்களோட அண்ணா இருக்கைக்குள்ள வந்து எதுவித பிரச்சனையும் இல்லை. நான் அங்கேயே பிறந்து வளர்ந்ததால்
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறோம், பிரச்சனை இல்லை.
என்னண்டாயா, இப்ப நாட்டுல வந்து இந்த மகப்பேறு கால தற்கொலை வந்து அதிகமா இருக்கு. அதாவது கர்ப்பிணி தாய்மார்கள் தற்கொலை வந்து அதிகமா இருக்கு. இதற்கான காரணம் என்ன?
உண்மையிலே வறுமை. அடுத்தது கணவன்மார் தங்களுடைய மனைவிமாரை ஒரு ஒழுங்காக பராமரிப்பில்லை என்று சொன்னால், உதாரணத்துக்கு அவர்கள் தங்களோட ம வீட்டுக்கு தேவையான சாமானோ அதோ இதோ ரெண்டுமே வேண்டி கொடுக்கல. அவை பெண்கள் கர்ப்பிணி ஆயின பிறகு அவை தாங்களும் தங்களோட பாடும் தங்கள் ரோட்டில் வீதியோரத்தில் குடிச்சு வறிச்சு திரிகிறார்கள். அடுத்தது வேறு வேறு பெண்களோட தொடர்புகள், இதுதான் காரணம்.
குடும்ப இதுக்குள்ளே வந்து ஒற்றுமை இல்லை. முதலாவது கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யமாக இருக்கணும். ஏன்னா வெளிப்படையாக கதைக்கணும். இப்போ எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி நான் ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னால் தானே என்னென்று விளங்கும். நாங்கள் மூடி மறைக்கக்கூடாது. இப்போ ரோட்டில் வந்து ஒரு ஆள் பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அதை என்னென்று நான் மனுஷன்ட்ட சொல்லி அவரை ஒரு போன் பண்ணணும், என்ன ஒரு அவருக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தணும்.
சரி இவர் வந்து எங்களை ஏதேனும் ஒரு கலாய்க்கிறார் கதைக்கிறாருன்னு சொன்னால் இப்போ அவர் ஃபோன் நம்பர் வேண்டுறேன்டா அவர் வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு திட்டத்தை போடுறாருன்னு இருக்கணும். எதையும் பெறாதன்னு நினைக்கக்கூடாது. வெறும் வந்து நாங்கள் சந்தேகப்படணும். ஏனெண்டா அதில் அவை வந்து கேட்குற கேள்விக்கு நாங்கள் வந்து தீர விசாரிக்கணும். நாங்கள் மூளையில் போட்டு யோசிச்சு செய்யணும். மற்ற உடனே யாருக்குண்டான்னு சொல்லணும். கல்யாணம் கட்டாத பிள்ளைய கலாய்ச்சா அம்மா அப்பாட்ட சொல்லணும், இல்லை சகோதரத்திட்ட சொல்லணும். குடும்ப பெண்ணுன்னு சொன்னால் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லலாம், அம்மா அப்பா இருந்தால் அம்மா அப்பாட்டையும் சொல்லலாம். முக்கியமாக கணவர்கிட்ட சொல்லணும். சொல்லி வெளிப்படையாக கதைச்சு நேர பிரச்சனையை தீர்க்கணும். ரகசியமாக வச்சிருந்தோமோ நாளடைவில் பெரிய ஒரு விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். அப்படித்தான் இப்போ நாட்டில் நடந்து கொண்டிருக்குது.
ஒரு பெண் வந்து திருமணம் செய்யக்குள்ள இரு மனங்கள் இணைந்துதான், அது ஒரு ஆணோ ஒரு பெண்ணும் ஒரு கணவன் மனைவின்றது இரு மனங்கள் இணைந்து தான் நடக்குது.
ஓ ஒற்றுமையா இணைஞ்சுதான் நடக்குது.
அது ஏன் அவங்களுக்கு இடையிலான அந்த திருமணத்துக்கு பிறகு ஏன் அவங்களுக்கு இடையிலான அந்த ஒற்றுமை வந்து பிரிவடை பிரிவடையுதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவங்களுக்கு இடையிலான அந்த வேற ஒரு ஒருவர் மூலம் ஒரு வேற ஒருவர் மூலம் ஏற்படுகின்ற அந்த பிரச்சனைகளை வந்து இவங்களால அஹ் ச சமாதானப்படுத்தி கொள்ள முடியாத நிலைமை ஏன் ஏற்படுது?
வேற ஒரு அதான் நானே தான் சொன்னேன் எல்லாத்துக்கும் மெயின் இதுன்னு சொல்ல நாங்கள் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நான் அதை ஹஸ்பண்ட்கிட்ட சொல்ல, அதே மாதிரி குடும்ப பெண்ணுண்டா அவர் சொல்லணும் வெளிப்படையாக, இதுதான் பிரச்சனை, மூடி மறைச்சா எல்லாம் வந்து பாரதூரமாக அமையும், சின்ன பிரச்சனை தானேன்ட்டுட்டு நாங்கள் விட்டோமெண்டா அது பெரிய பிரச்சனையில வந்து முடியும். அதை நாங்கள் உடனே தீர்க்கணும், பேசணும், கல மனுஷனோட நாங்கள் வெளியே கணவனோட கதைக்கணும். ஆமாம், இப்போ குடும்ப பெண் இல்லாமல் தனியே ஒரு ஸ்கூல் போய் வர பிள்ளைன்னு சொன்னால் அவ அவ கவனிக்கணும். நாங்கள் அம்மா கொண்டே இறக்கணும், இல்லை அப்பா கொண்டே இறக்கணும், இல்லை ஒரு சகோதரன் இறக்கணும். கொண்டே பிள்ளை யாரோட பழகுது, இவரோட பழகுது, என்ன செய்யுது, மற்ற நாளாந்தம் ஃபோன் பாவிச்சோம்னு ஃபோனில் பார்க்கணும். புது நம்பர் எதுன்னு இருக்கா, அதில் ரெக்கார்ட் எதன்னு வாய்ஸ் மெசேஜ் எதன்னு அனுப்பினோமா, எஸ்எம்எஸ் அனுப்பினோமா, என்ன ஃபோட்டோஸ் எதன்னு இது செய்யணுமா, பிள்ளைய வந்து எங்கேயும் தனியாக சந்திக்க இது செய்யணுமா, முற்பண்ணும், இல்லை இதன் பொருளை கொடுத்து கவரை பண்ணினோமா, இல்லை காசு கொடுக்கணுமா, ஏதாவது ஒரு அவைய வந்து ஏமாத்துறதுக்கு பிள்ளைகளை வந்து இந்த சின்ன பிள்ளைகள் தானே, பிள்ளைகள பிள்ளைன்னு நான் சொல்லல, பிள்ளைகள வயது அப்படியானவ டீனேஜ் பருவத்தில் வந்து அதை வந்து நாங்கள் பெற்றோர் தான் கண்காணிக்கணும். எங்களோட பிள்ளைய நாங்கள் தானே எங்கள் பாதுகாக்கணும். அடுத்தவே நம்பி நாங்கள் விடையக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரரோடையும் இந்த விடையலாது. பிள்ளைகள் வந்து பிரச்சனை. ஒரு ஸ்கூல் இப்போ சேர் ஸ்கூல்லையே வந்து ஒரு சேர் பிரச்சனையாக இருக்குது. பிரின்சிபலும் வயது குறைவேண்டா பிரின்சிபலும் பிரச்சனையாக தான் இருக்கிறார். இப்போ அதே நாட்டு இல்லை வந்து பொது விஷயமா எல்லாரும் கதைக்கணும்.
நான் வந்து சர்வசாதாரண, நான் வந்து ஒரு பனையை உறுத்தி அதால் நான் வந்து பொதுவாக தான் சொல்கிறேன். மாட்டுக்கு மாடு சொன்னாக்க மணி கட்டின மாடு சொல்லியிருந்தா தான் கேட்கும். ஏனெண்டா அது ஒரு பிரச்சனை வந்து அதில் விளைவு சாவில முடியக்கு தான் யோசிக்குது சனம். வித்தியாண்ட கொலை வழக்கு எடுத்து பாருங்க. ஏன் ஆ வெளிநாட்டு காசை வேண்டி தான் செய்தது. அது நான் எங்கே வந்தாலும் நான் சொல்லுவேன், உண்மைக்கு தான் நான் கதைக்கிறேன். எவை வந்து கேட்டாலும் நான் கதை சொல்லுவேன். நீங்கள் போடுங்க, பிரச்சனை இல்லை.
இப்போ கணவன் மனைவிக்கு இடையிலான அந்த புரிந்துணர்வு வந்து ஏன் அவர்களுக்கு அந்த ஏற்படுது இல்லை? ஏன் இவ்வாறான அந்த இடைவெளி அவங்களுக்கு இடையில ஏற்படுது?
உண்மையிலே இருவரும் படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்ற வேறுபாடு இருக்கின்றது உண்டு. அடுத்தது ஒரு புரிந்துணர்வில்லை. மனைவி ஒரு கோணம், கணவன் ஒரு கோணம், அப்படி என்று ரெண்டு பேரும் ரெண்டு கோணத்தில் இருக்கிறபடியாக ஒருத்தர் ஒருத்தர் மனநிலை ரீதியாகவும் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை தான் காரணம். அடுத்தது உண்மையிலே கஷ்டம் நாட்டிலே.
அடுத்ததையா இந்த பெண்கள் வந்து அதிகமான அளவுல வந்து வன்கொடுமைப்படுத்தப்படுறாங்க. அதாவது வாய் வாக்குவாதம் மூலமோ அல்லது பாலியல் மூலமோ அவங்க வன்கொடுமைக்குட்படுத்தப்படுறாங்க. இந்த பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லையா? ஏன் இவ்வாறான வன்கொடுமைகள், ஏன் இவ்வாறான செயற்பாடுல ஈடுபடுறாங்க?
அவர்கள் உண்மையிலே அந்த இப்படியான கொடுமைக்கு ஈடுபடுறதுக்குரிய காரணம் நாட்டிலே போத வஸ்து, மற்றது சொல்லப்போனால் ஒரு பெண்ணோட உடல் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ தொடர்புகளை வைத்துவிட்டு அவர்கள் அடுத்தடுத்த பெண்களோட தொடர்புகளை வைத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு கணவன் ஒரு மனைவி என்ற ஒரு கட்டுக்கோப்போட வாழ்ந்திருந்தால் இப்படியான பிரச்சனை வராது. அடுத்தது வெளிநாட்டு பண வசதி, அவர்கள் கணவன் வெளிநாட்டில் மனைவி இங்கே எல்லா வசதி வாய்ப்பும் அவர்கள் கையில் கிடைக்கிறபடியாக அவர்கள் தன்னிச்சையான செயல்படக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது. அதே போல் ஆண்களும் இப்படித்தான் வசதி வாய்ப்பு இருந்தால் அவர்கள் பல ம வழியிலேயும் பல உறவுகளை தொடர்புகளை வைத்திருக்கிறார்கள். ஒரு உண்மையிலே ஒரு ஏழையாக இருந்தால், பொண்ணோ ஆணோ ஏழையாக இருந்தால் இப்படியான தொடர்புகள் அரிது. அப்போ பண வசதி இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்குது. பண வசதி இல்லாத பெண்கள் வசதியான ஆண்களோட தொடர்பு வச்சிருக்கிறார்கள்.
பெண்கள் வந்து ஆண்களுக்கு சமனாக இப்ப தற்போதைய காலத்துல வாழ்றாங்க.
ஓ வாழினம்
அதனால ஏன் இந்த போ எந்த இடத்துலையும் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்று காணப்படுது? ஒரு பாடசாலையை எடுத்தாலும் சரி, வைத்தியசாலையை எடுத்தாலும் சரி, வைத்தியசாலையில தற்போது ஒரு தாதிக்கே ஒரு வன்கொடுமை பாலியல் பிரச்சனை நடந்திருக்கு. இந்த பெண் இந்த நாட்டுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
பாதுகாப்பு இருக்குது. எல்லாரும் வந்து என்ன சொல்கிறது, லஞ்சம் அது இதுண்டு செய்து தான் வந்து இப்போ சப்போர்ட் வந்து இல்லாமல் போகுது. அப்போ அதை முதல் மாற்றணும். நாங்கள் நாங்கள் வன்னியில் தான் போர்ச்சூழல், அங்கே தான் நான் வந்து பிறந்து வளர்ந்த. இப்போ என்ன இருபது இருபத்தொரு வயது மட்டும் நான் அங்கே இருந்து தான் அங்கே படித்து அங்கே எல்லாம் அங்கத்தைய சூழலுக்கே நான் செய்து அங்கே வந்து நான் வேலையும் செய்தேன். என்னடா அங்கத்தைய வந்து நீட் நான் பதினோரு மணிக்கு நான் வகுப்பு முடிஞ்சு வருவேன். எனக்கு பாதுகாப்பு இருந்தவை யார் இருந்தது பிற ரெண்டு பொடிக்கடை அவையல் வருவினம். எங்களோட அண்ணாக்கள் தான், என் சகோதரங்கள் தான் எல்லாம். அம்மா பெரியப்பா பெரியம்மா மகன் காட் பண்ணுவினம். இப்போ போட்டும் பார்ப்போம், பன்னெண்டு ம ப- பத்து மணிக்கு கடைசி எட்டு மணிக்கு போட்டும் பார்ப்போம். பிள்ளைகள் ரோட்டாலேயே எத்தனை பிரச்சனை நடக்குது. ஆ நான் சொல்கிறேன், உண்மையை செத்தது எப்போ செத்ததோ எங்கட ஆ நான் சொல்லுவேன், எங்களோட அண்ணா இருக்கைக்குள்ள வந்து எதுவித பிரச்சனையும் இல்லை. நான் அங்கேயே பிறந்து வளர்ந்ததால் அங்கே வந்து நல்ல பழக்கம் எல்லாம் ஒருத்தனுக்கு ஒருத்தியாக தான் வாழணும்னு சொல்லி எங்களுக்கு மீட்டிங் வச்சவ சரியா. ஆ இப்படித்தான் வாழணும், தற்பாதுகாப்பு, பொம்பளையண்டா தைரியம் வேணும். என்ன கராத்தை பழக்கினவே விளையாட்டில் வந்து முன்னுக்கு வந்து நாங்கள் எல்லாத்துலேயும் நான் பெஸ்ட்டாக தான் இருந்தேன். நான் வந்து என்னை பற்றி நான் புகழ்ந்து சொல்லணும் இல்லை, பெண்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமையை தட்டி கேட்கணும், தட்டி கேட்க வரணும். ஏனெண்டா பெண் தான் ஒரு இது என்ன, பெண் இல்லாட்டி ஒரு குடும்பம் இல்லை, குடும்பம் இல்லாட்டி ஒரு நாடே இல்லை, உலகமே இல்லையே. பொம்பளை இல்லாட்டி ஒன்றுமே இல்லை. ஆ ஒரு மனுஷரை உலகத்துக்கு கொண்டு வரதே ஒரு பெண். நீங்கள் கடவுளாக மதிக்கணும். கடவுளாக மதிக்கிறவே சித்திரவதை செய்யக்கூடாது. கடவுளின் இதுலேயே தண்டனை இருக்குது. நான் வேற என்ன புதுசாக சொல்ல விரும்பல, எல்லாரும் வந்து மதிக்கணும். பெண்ணை ஒரு கடவுளாக நீங்கள் மதிக்க வேண்டாம், பெண்ணை பெண்ணா பாருங்க. தாயா என்ன வேண்டாம், தாயாயினால் அது தெய்வத்துக்கு. எங்களோட தாய்க்கு நாங்கள் குடும்பம் நடந்தால் பார்ப்போமோ? ஆ பெத்த தாய்க்கு எங்களோட சகோதரத்துக்கு நடந்தால் அப்படித்தான் மற்றவையும் பார்க்கணும். ஏன் மற்றவையும் நீங்கள் புறம்பா பார்க்குறீங்க? அதுதான் முதல் பிரச்சனை. என் குடும்பம் மாதிரி அடுத்தவன் என்ன இங்கோ கடவுள் சப்போர்ட்டுக்கு வருவார்.